வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பத்தாயிரம் ரூபா ஒரு பாஞ்சாயிரம் முன்பணம் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா லோனே வாங்கி கொடுத்தோம். இந்த வண்டி நம்ம தீபாவளி ஒரு ஆஃபராக பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா கொடுத்தலாம். டாடா இண்டிகா டீசல் வண்டி, இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா பிரிக்காத இன்ஜின். வந்து வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி தெளிவாக உங்களுக்கு தெரியும். எழுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அது ஒரு பெரிய கார் எடுக்கணும், அதுவும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுசாக இருக்கணும், அந்த மாதிரி நினைச்சிட்டே இருப்பீங்க. டுவெண்ட்டி நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்காக வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. வெறும் தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒரு லட்ச ரூபா தான் கேட்கறாரு. வெறும் அறுபதாயிரம் ரூபா தான் கேட்கறோம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கேட்கறோம். நல்ல ஒரு டீசெண்டாக இருக்கும் வண்டி. பாலைன்ல ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்கறாரு. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்கறோம். ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்கறாரு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்கறோம். நம்ம சஷ்டி யூஸ் காசுல பெஸ்ட்டாக கேட்கற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபா தான் கேட்கறோம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வெறும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். மாருதி வேகனார் பார்க்குறோம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஆறு பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா கேரியர், உள்ள ஹேண்ட்ராய்டு சிஸ்டம், ஜிபிஎஸ்லேருந்து எல்லாமே இந்த வண்டியில பொருத்திருக்காங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். வெறும் மூணு லட்ச ரூபா தான் கேட்கறாரு. ரூபா தான் கேட்கறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்கறாரு. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்கறாரு. சிஎன்ஜி ஃபிட்டிங்ஸோட ஆன் ரோடு வண்டி வெளியே வரும்போது எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது. நம்ம ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படியே ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்கறாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கேட்கறோம். இனோவா கிறிஸ்டால் ஆட்டோமேட்டிக் இருக்கு. நிறைய வண்டிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய அவைலபிள் இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்கறோம். அடுத்து ஈகோ பார்க்க போறோம். நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கேட்கறாரு. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்கறாரு.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூர்லிங்க மங்களூர் அமைச்சக்கூடிய sri sasti cars தான் வந்துக்கிறோம். sasti cars பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தரமான நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க.
ப்ரோ நம்ம இப்போ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அது போக இப்போ ஃபெஸ்டிவல் தீபாவளி ஒரு வர ஒரு காரணத்துக்காக மக்கள் எப்பவுமே தீபாவளி நமக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணி தருவாங்க.
ஓகே,
அதே மாதிரி நம்மளும் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்தலாம்.
சூப்பர். ஓகே ப்ரோ,
அது இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வந்து ஃபுல்லி லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எடுத்து வச்சிருக்கோம்.
அவ்வளோ கார்ஸ் இருக்குங்களா?
அவ்வளோ கார்ஸ் இருக்கு.
ஓகே ப்ரோ, அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷன் எங்கே இருக்குங்க?
நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்கலம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா பழகுடன் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கார்டனில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸ்னு போட்டிங்கன்னா நம்ம லொகேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சூப்பர். ரொம்ப நிறைய கார்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. எல்லாமே வந்து மெக்கானிக் கூட செக் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கலாமா?
கம்பல்சரி பார்த்தீங்கன்னா வரவங்க மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸோட பார்க்கிங் சேல் வண்டி தான். நீங்கள் வரவங்க கம்பல்சரி மெக்கானிக்கிட்ட பார்த்து நீட்டாக செக் பண்ணியே நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே ப்ரோ. அது மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆகட்டும், பேங்க் ஃபைனான்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு சிபில் இருந்தாலும் சரி, சிபில் கம்மியாக இருந்தாலும் சரி, எதுனாலும் எங்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் உங்களுக்கு கார் எடுத்து தரணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன்.
சூப்பர். ரொம்ப கார் எக்ஸ்சேஞ்ச் உண்டுங்களா?
கார் கம்பல்சரி எக்ஸ்சேஞ்ச் உண்டுங்க. அது போக உங்கள் கார் எதுவும் நீங்கள் சேல் பண்ணாலும், நிப்பாட்டி சேல் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்தாலும் ஆன் கேஷில் வேணாலும் சரி, எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ எல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம்.
Full support car இதில். அது போக உங்கள் வண்டியில் ஏதாச்சும் இருந்து உங்களுக்கு ஏதாவது ஃபைனான்ஸ் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தரணும், உங்கள் வண்டிக்கே உங்கள் ஃபினான்ஸ் ஏதாச்சும் நீங்கள் பேங்க் ஃபைனான்ஸ் ஆச்சும் லோக்கல் ஃபைனான்ஸ் நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
Super bro. Okay மக்களே, பார்த்தீங்கன்னா திருப்பூர்லிங்க மங்களூரில் அமைஞ்சக்கூடிய ஸ்ரீ சஷ்டி கார்ஸில் இன்றைக்கி என்னென்ன கார்ஸ்க்குன்னு உள்ளே போய் பார்த்துலாம் வாங்க டேட்டா.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் யூஸ் காசில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டி போல இருக்கு. நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா தொலாவிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒரு மாருதி ஜென் ஒரு சின்ன வண்டியாக ஒரு எல்பிஜி என்ட்ராஸோட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ஒரு நாலு ஓனர் கண்டிஷன் இருக்குது.
வண்டியில் பார்த்துலாங்களா?
இன்டீரியர் பார்த்துடலாங்கண்ணா. ஆக்சுவலாக கஸ்டமர் பார்க்கிங் சேல் வந்திருக்கு. இன் நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது இன்டீரியர் கிளீனிங் வாட்டர் வாஷ் பண்ணியே நம்ம எல்லா கஸ்டமருக்கும் டெலிவரி கொடுத்துடலாம். அது போக தீபாவளி ஆஃபராக எல்லா வண்டிக்குமே ஒரு ஆஃபர் வச்சிருக்கோம். எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். எடுக்கிற எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
இது என்ன பட்ஜெட் ப்ரோ?
இந்த வண்டி பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எழுபது ரூபா எண்பது ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபஸ்ட் யூஸ் காசில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துடலாம்.
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் உண்டுங்களா?
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் உண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி அந்த மாதிரி இது சரௌண்டிங் நம்மளேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெறும் பத்தாயிரம் ரூபா ஒரு பாஞ்சாயிரம் முன்பணம் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா லோனே வாங்கி கொடுத்துறேன்.
சூப்பர் ப்ரோ.
யூஸ் காசில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எக்ஸ்லோ பார்க்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டி பலருக்கு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜென் எக்ஸ்லோ கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி நல்லா பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. பாடி மட்டும் சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது, அது டிங்கரிங் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க கஸ்டமர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்னே கால் லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபஸ்ட் யூஸ் காசில் நீங்கள் ஓட்டி பலருக்காக அது ஒரு தீபாவளி ஆஃபர் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லை. நேரில் வாங்க, இந்த வண்டி உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம்.
வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் தான்.
ஆமாம், வெறும் ஐம்பத்தாயிரம் ரூபா ப்ரோ. ஒன்னே கால் லட்ச ரூபா மார்க்கெட்டு உங்களுக்கு ஐம்பத்தாயிரம் கொடுத்துலாம்.
ஓகே ப்ரோ.
பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட் இண்டிகா நம்ம ரெண்டு மூணு வண்டி போட்டிருந்தோம். நிறைய பேர் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஒரு டீசல் இண்டிகா. இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுக்குறனால போட்டு கொடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் பேனட் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெயிலிருந்து பேடாக இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது ஃபுல் பெயிண்டிங் அடிச்சு நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பேனட் டாப்லாம் பெயிண்ட் அடிச்சு ஒரு ரஃபிங் பாலிஷ் போட்டு சூப்பராக கொடுத்துடலாம். வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம். இந்த வண்டி நம்ம தீபாவளி ஒரு ஆஃபராக பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம்.
அறுபத்தி மூணாயிரம் தான்.
அறுபத்தி மூணாயிரம் ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா டீசல் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா பால் லைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அது போக கஸ்டமர் ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டிக்கர் வேணும்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஸ்டிக்கரிங் ரிமூவ் பண்ணி கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா பிரிக்காத இன்ஜின். வந்து வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி தெளிவாக உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் காசில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துறேன். மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பண்ணி வச்சிருக்கோம். ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் இவ்வளோ ஏசி நல்லா கூலிங்காக இருக்குமா நான் இந்த வண்டி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். வண்டி பாருங்கள், பால் லைன் பாருங்க, நல்லா ஒரு கண்ணா நீட்டாக இருக்குங்க.
சூப்பர் நீட்டாக இருக்குங்க.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் தொள்ளாயிரத்தி இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கலாம்.
எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எடுத்து அப்படியே ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி, oil service, electronic work, painting எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணி எந்த செலவும் இல்லாமல் வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் காசில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, இது லோக்கல் ஃபினான்ஸ் ஆகட்டும், ஏதோ ஒரு பண்ணி நான் ஃபினான்ஸ் பண்ணி தரோம், பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச ஒரு மாதம் ஆச்சு. மிச்சப்படி வண்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டு வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் மட்டும் ஃப்ரண்ட் மட்டும் மாத்திரமா இருக்குது. பேக்லலாம் நல்லா இருக்குது. ரேட் நம்ம அனுசரித்து நீட்டாக நல்ல ரேட்டுக்காக கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் பார்க்கிங் சேல் வண்டி தான். இந்த இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஸ்டி யூஸ் காசில் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்காக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதை விட சூப்பராக எவ்வளோ பெஸ்ட்டாக எடுத்து தரமோ எடுத்து கொடுத்துடலாம்.
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைம் நம்ம தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கரெக்டான விலையில தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய கார் எடுக்கணும், அதுவும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுசாக இருக்கணும் அந்த மாதிரி நினச்சிட்டே இருப்பீங்க. சின்ன பட்ஜெட்டில் வாங்கினாலும் வண்டி செலவு இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய பயந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் ரொம்ப விலை கம்மியாக வாங்கினாலும் ரொம்ப கசகசன்னு இருக்கும்னு நினைப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு சூப்பரான ஒரு ஐ டுவெண்ட்டி நம்ம கொடுத்துடலாம். நல்லா இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர் லெதர் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, remote key எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இருக்குது. இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டே கால் லட்ச ரூபா மற்ற பக்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம சஸ்டி யூஸ் காசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, அதுலேருந்து எவ்வளோ நான் பெஸ்ட்டாக பண்ணி திரும்ப பண்ணி கொடுக்குறேன். திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி கஸ்டமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் லோனே நம்ம வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்குறோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை.
இந்த வண்டி ஒரு எலிஃபென்ட் கிரே கலர் வண்டின்னு சொல்லலாம். உங்களுக்கு வீடியோவில் பிளாக் மாதிரி இருக்குது. இது வந்து எலிஃபென்ட் கிரே கலரு. இன்டீரியர் நல்லா லெதர் ஷீட் போட்டு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கஸ்டமர் கொடுக்கும்போது இன்டீரியர் கிளீனிங்லாம் பண்ணியே கொடுத்துடலாம், தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸில் இல்லை. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுத்தலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் ஓட்டி பழகிறதுக்காக ஒவ்வொரு வண்டி தொலாவி தொலாவி வச்சிருக்கேன். எல்லாருமே கார் வாங்கின ஒரு நோக்கத்துக்காக கரெக்டான ரேட்டில் தான் இந்த வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இது நம்மகிட்ட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேல் விட்ட வண்டி தான். வண்டி இன்டீரியர் எல்லாமே தெளிவாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. செட்டு கிட்டெல்லாம் போட்டு ஏசி ஒர்க்கிங்கோட நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க. பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா இருக்கும் வண்டி. ரிமோட் கீயோட பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்குது. எல்லாம் சின்ன எக்ஸ்ட்ரா லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பண்ணி நீட்டாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. நான் எதனால் நிறையா நம்ம சாண்ட்ரோ வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ நிறைய விரும்பி கேட்குறாங்க. ஆல்டோ சாண்ட்ரோலாம் நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் எப்படிலாம் கேட்குறீங்களோ அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒவ்வொன்றையும் தொலாவி தொலாவி நம்ம எடுத்து வந்து வச்சிருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் நீட்டாக தான் இருக்குங்க. எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. எஃப்சி கரண்ட்டோடு இருக்கிற வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நோட் பண்ணிங்க. சாண்ட்ரோ வெறும் தொண்ணூத்தாயிரம், ரெண்டே ஓனர் வண்டி, தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு வண்டி பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு, ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ஃபேன்சி நம்பரோட இருக்குது. வண்டி நம்பர் ஒரு தெளிவான வண்டியாக இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுத்துறேன்.
ஃபேன்சி நம்பரோட ஒரு லட்ச ரூபா தான்.
ஆமாம், வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான வண்டி. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி கேட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்காக ஒன்று தொலாவி தொலாவி இந்த டைம் லோ பட்ஜெட் தீபாவளி ஆஃபராக லோ பட்ஜெட்டாக சூப்பராக கொண்டு வந்து லோ பட்ஜெட்டும் கிடையாது, ஹை பட்ஜெட் பார்க்குறவங்க இல்லைன்னு நினச்சிக்காதீங்க.
ஓகேப்பா,
அடுத்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு உங்களுக்கு ஹை பட்ஜெட்லேயும் சூப்பரான வண்டி காட்டிடும்.
ஓகே,
டாடா நானோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு டாடா நானோ கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வெளி மார்க்கெட்டில் தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி பதிமூணு மாடல் ஓயில் எக்ஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம ஃபஸ்ட் யூஸ் காசில் கேட்க கேட்க ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஒரு இருபதாயிரம் முன் பணம் கட்டிங்கன்னா போதும், எடுத்துக்கலாம்.
சூப்பர்மா,
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா டீசல் வேரியன்ட்டு. நிறையா பேர் ஹுண்டாய் வெர்னா டீசல் வேரியன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மைலேஜ் இருபதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். லோ பட்ஜெட்டில் மைலேஜ் கிங்குன்னே சொல்லலாம் இந்த வெர்னாவை. அந்தளவுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். அது ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டும் போது அவ்வளோ நல்லா சொகுசாக இருக்கும். வெர்னாலாம் பார்த்து நீட்டாக இருக்கும். இந்த வண்டி ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலும் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்துடும்.
நீட்டாக இருக்குங்க.
இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வரைக்கும்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கும்போது பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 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 லட்சத்துலேருந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேம்மா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் பார்க்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான காம்பவுண்ட் வண்டினே சொல்லலாம். நல்ல ஒரு டீசெண்டாக இருக்கும் வண்டி. நல்லா தெளிவாக இருக்குது பாருங்க. பாடி லைனில் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்குது. ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி ஹுண்டாய் இயான்.
ஹுண்டாய் இயான்.
ஆமாங்கண்ணா, நல்லா இருக்கும் வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க,
சூப்பர்ண்ணா.
தெளிவாக இருக்குது. நாலு டயரும் பாருங்கள், நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது டயர்லாம். நல்லா நாலுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இருக்குது.
ப்ரைஸ் எவ்வளோங்க?
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது, டேரக்ட் கஸ்டமர் ஆர்சி ஓனர் வண்டி தான். நேரடியாக வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
இதான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ பார்க்குறோம். மாருதி ஆல்டோ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக தான் இருக்கும். நல்லா சீட் கவர்ஸ் வந்து எல்லாமே நீட்டாக இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் ரஃபிங் பாலிஸ்லாம் பண்ணியே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ் ஒரு லட்ச ரூபா லோனும் வாங்கி கொடுத்தலாம். வெறும் நாற்பதாயிரம் ரூபா இந்த இந்த ஆல்டோ நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ பார்க்குறோம். ஒரு தெளிவான ஆல்டோ, நல்ல கண்ணாடி பீஸ் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே பின் டு பின் எல்லாமே சூப்பராக வேலை பார்த்து வச்சிருக்காங்க இந்த ஆல்டோவில். நல்லா இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி டீசெண்டாக கொடுத்துடலாம். வண்டி கொடுக்கும்போது இப்போவே ஆல்ரெடி நல்லா நீட்டாக தான் வச்சிருக்காங்க. நம்ம கொடுக்கும்போது நம்ம கடமைக்கு எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக உங்கள்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஃபோர்டு ஃபியஸ்டா தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு கோயம்புத்தூர் நம்பரில் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட ஒரு சூப்பரான ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா கொண்டு வந்திருக்கோம். நாலு power window, A C, power steering எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் அட்டகாசமாக இருக்குது. பாடி லைனில் தெளிவாகவே இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது ரஃபிங் பாலிஸ்லாம் போட்டுக்கலாம். ரஸ்ட் கிஸ்ட் எதுவுமே கிடையாது பாடியில். ஒரு தெளிவான வண்டி, இன்ஜினில் நல்லா சூப்பராகவே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி யூஸ் காசில் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இங்கே இருக்கிற எல்லாமே கஸ்டமர்ஸ் பார்க்கிங் செல் வண்டி தான். நேரில் வாங்க, கஸ்டமர்ட்டே பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி முடிச்சு தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஓமினி பார்க்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓமினி வாண்டட் நம்மகிட்ட கேட்டுருக்கீங்க. நம்மகிட்ட எம்பிஎஃப் இன்ஜின் ஆகட்டும், கார்பரேட்டர் ஆகட்டும், நிறையா வண்டிகள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆம்னி எப்பவுமே ஸ்டாக்கில் இருக்கும். ஒன்றுங்க நாலஞ்சு வண்டி ஸ்டாக்கில் இருக்கும். வீடியோவில் வந்து குறிப்பிட்ட வண்டிகளை காட்டிடும். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஆம்னிலாம் வெளியே பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். நம்ம சஷ்டி யூசர் காசில் பெஸ்ட்டாக கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இந்த ஆம்னி எவ்வளோ பெஸ்ட்டாக முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. First owner first Chennai, second பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பூர் ஆர்டிஓல் இருக்குது. ஒரு ஃபேன்சி நம்பர் ஒன்பதாயிரத்தி நாலு ஒரு ஃபேன்சி நம்பரோடு இருக்குது. இந்த வண்டியில் இன்டீரியர்லேருந்து அவுட்லுக் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஏசி சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங் இருக்குது. ரெண்டு பவர் விண்டோ வந்துருது. எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க. இந்த வண்டி தீபாவளி சூப்பராக எடுத்துகிட்டு போங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பெட்ரோல் வேரியண்ட்டில் நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு தெளிவான ஸ்விஃப்ட் ஒயிட் கலரில், அது ஒரு நல்ல ஒரு நீட்டான நம்பர், சென்னையை தவிர வெளியே அவுட்டர் நம்பரில் யாராச்சும் தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் இப்போ வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் ஒரு சுத்தமான வண்டின்னு சொல்லலாம். ஒரு தெளிவான ஆல்ட்டோ ஓட்டிகிட்டு இருந்த ஒரு சிங்கிள் ஓனர்ட்ட ஓட்டிகிட்டு இருந்த வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நீ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓஎல்எக்ஸ் ஃபேஸ்புக்கில் செக் பண்ணி பாருங்க, நாலே முக்கால் அஞ்சே கால் வரைக்கும் போயிட்டு இருப்பாங்க. நம்ம சஸ்டி ஹவுஸ் காசில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து இந்த வண்டி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நேரில் வாங்க, இந்த வண்டி பெஸ்ட்டாக முடிச்சு கொடுக்கல இதுலேருந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் பார்க்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேகனார் தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. பியூர் பெட்ரோல் இருக்குது வண்டி, நல்லா பியூர் பெட்ரோல் ரன்னிங்கான வண்டி. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம், ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், மூணு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஸ்டி யூசர் காசில் கேட்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ட்ரைபர் பார்க்குறோம். நிறைய பேர் செவன் சீட்டரில் லேட்டஸ்ட் வண்டி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஆக்சுவலாக ஷோரூமில் டெஸ்ட் ட்ரைவ் ஓடிட்டு இருந்த வண்டி கஸ்டமர் வாங்கி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்காரு. டிஎன் ஐம்பத்தாறு பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா கேரியர், உள்ள ஹேண்ட்ராய்டு சிஸ்டம், ஜிபிஎஸ்லேருந்து எல்லாமே இந்த வண்டியில் பொருத்திருக்காங்க. ஒரு சூப்பரான கண்டிஷனில் இந்த வண்டியை வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி நான் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக முடிச்சு தர முடியுமோ முடிச்சு கொடுத்துறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா பா காட்டி ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. எஃப்சி இன்சூரன்ஸ் காட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் மூணு லட்சம் மூணே லட்சம் வரைக்கும்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம சஸ்டி உசர் காசில் பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கேட்கல, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நீட்டாக பண்ணி முடிச்சு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில கிராண்ட் ஐ டென் பார்க்குறோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். லெதர் ஷீட் போட்டிருப்பாங்க. ஹேண்ட்ராய்டு சிஸ்டம்லேருந்து எல்லாமே ஏசிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு பார்த்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாரு. இன்றைக்கி மார்க்கெட்டில் மூன்றரை லட்ச ரூபா மேலே போயிட்டு இருக்கு. இந்த வண்டி மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாரு. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். நீங்கள் கையில் வெறும் ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் கொண்டு வாங்க, இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. நம்மகிட்ட வோல்க்ஸ்வேகன் போலோவும் இருக்குது, வென்டோவும் இருக்குது. உங்களுக்கு எதுனாலுமே எடுத்துக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வண்டிகள் வெளியும் இருக்குது. நீங்கள் எப்போனாலுமே நம்மகிட்ட கால் பண்ணலாம். இல்லை நேரடியாக கொண்டு வந்து பாருங்கள், நேரடியாக வந்து பாருங்கள், எந்த வண்டினாலும் எடுத்துக்கலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து போலோவில் ஜிடி ஜிடி நிறைய பேர் தொலைவிட்டு இருப்பீங்க. ஜிடி ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த ஜிடி ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினாலு எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள், அஞ்சரை லட்சம் ஆறு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கும். நம்ம சஷ்டி யூசர் காசு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. ஒரு டாப் எண்ட் வண்டி, நாலுமே அலாய்வீல் வந்துடும். உங்களுக்கு இல்லாத எல்லா ஸ்பெஷாலிட்டி எல்லாமே இருக்கும். இந்த வண்டி நமக்கு சஷ்டி யூசர் காசில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்து நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். வெளியே அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு போலோ ஜிடி. அது இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போலோ ஜிடி தொலாவிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு ஜிடி சூப்பரான வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டி நம்ம மூணு லட்சத்து நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுக்கு வந்து எவ்வளோ நான் பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ, ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரு வென்டோ இருக்குது. நல்ல அலையஸோட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு சூப்பரான இருக்குது வண்டி. நல்லா பார்த்தீங்கன்னா டென்ட்டு ஸ்க்ராட்ச் வண்டி ஓவரால் சுற்றி பார்த்தாலுமே எதுவுமே கிடையாது. இன்டீரியர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மதர் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஃபேன்சி நம்பரோட இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ ஒயிட் கலரில் நாலு அலாய் வீல் போட்டு ஒரு தெளிவான வண்டி. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். டிஎன் முப்பத்தொம்போது வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு ஒரு பக்கா ஃபேன்சி நம்பரில் ஒரு மஹேந்திரா ஸ்கார்பியோ கொடுத்தலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வண்டி பார்த்தீங்கன்னா இரு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி இன்டீரியர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் எலெக்ஷன்லாம் வரப்போது நிறைய நிறைய பேர் கட்சிக்காரங்களாம் வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி கொடி போஸ்ட்டோட கொடுத்துடலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ பார்க்குறோம். டீ போர்டில் பார்க்குறோம். சிஎன்ஜியோட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாடகைக்கு ஒரு எடுத்து தொழில் பண்ணலாம், அந்த மாதிரி ரெட் டாக்ஸியில் போட்டு அட்டாச் பண்ணி வண்டி ஓட்டலாம், ப்ளூ டாக்ஸி அந்த மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா, புது வண்டி எடுக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி தாராளமாக பார்க்கலாம். உள்ள இருக்கிற சீட் கவர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் கூட பிரிக்காமல் ஒரு புது வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் ஷோரூம் வந்து வண்டி வந்து வெறும் மூணே மூணு மாதம் தான் ஆச்சு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அது இங்கே லோக்கல்குள்ளே தான் ஓடி இருக்குது. ஒரு தெளிவான வண்டி இந்த வண்டி இருக்குது. இன்றைக்கி இந்த வண்டி சிஎன்ஜி ஃபிட்டிங்ஸோட ஆன் ரோடு வண்டி வெளியே வரும்போது எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது. நம்ம ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இந்த வண்டி எவ்வளோ இதை விட பெஸ்ட்டாக பேசிக்கலாம். கஸ்டமரை எடுத்து ஓட்டினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபாரினில் டிரைவர் வேலை கிடைச்சனால ஃபாரினுக்கு போயிட்டார். வண்டி நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த வண்டியை நேரில் வாங்க, அவர்கிட்ட பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ஒரு தெளிவான வண்டி, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் வண்டின்னு சொல்லலாம். ஏசிலாம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வண்டியில். நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு லோக்கல் ஓடிட்டு இருந்த வண்டி, நல்லா நீட்டான வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்துடலாம்.
டாடா மான்சா குவாட்ராஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி தொலாவிட்டு இருக்கீங்க, லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த மாதிரி வண்டி தொலாவிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக சூட்டபிளாகும். அது ஒரிஜினல் பெயிண்டில் ஒரு பக்கா தெளிவான வண்டின்னு சொல்லலாம். மான்சா தொலாவிட்டு இருக்கிறவங்க நல்லா தெளிவான வண்டி வேணும் நமக்கு அப்படிங்கிற தொலாவிட்டு இருக்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம். ரேட்டும் மற்ற இடத்த விட ரீசனபிளாக நம்மகிட்ட எப்பவுமே ரீசனபிளாக தான் இருக்கும். அந்த மாதிரி ரீசனபிளாக இருக்கிற வண்டிக்கு தான் உள்ள நம்ம எடுத்தும் போடுவோம். இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டில் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஓஎல்எக்ஸ் ஃபேஸ்புக்லாம் செக் பண்ணி பாருங்கள், ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் போயிட்டுருக்கு. நம்ம கரெக்டான விலை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கேட்குறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், ஏசிலாம் போட்டு நல்லா ஒரு டெஸ்ட் ட்ரைவ் மெக்கானிக்கெலாம் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டான பண்ணி தரணும்னு பண்ணி கொடுத்துறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு கஸ்டமர் வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்க ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிள் ஓனரில் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா செகண்ட் ஓனராக வருவீங்க. உங்களுக்கு எஃப்சி அஞ்சு வருஷம் தெளிவாக போட்டு கொடுத்துடலாம். இப்போதைக்கு சிங்கிள் ஓனரில் ஒரு டாக்டர் பேர்லேயே வண்டி இருக்குது. டிஎன் ஐம்பத்தாறு பெருஞ்சூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு சில்வர் கலரில் ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு தெளிவான வண்டி, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. உங்களுக்கு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வேணும், நீங்கள் இந்த வண்டியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சஸ்டி யூஸ் காசில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா வேணுங்கிறவங்க இந்த வண்டியை வந்து ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் முன்ன பின்ன கஸ்டமர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Maruti Alto eight hundred automatic இருக்குது. ரெனால்டு குவிட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இருக்குது. போலோவில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்கில் தொலாவிட்டு நம்மகிட்ட கேளுங்க. அது போக பார்த்தீங்கன்னா சியாஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நம்மகிட்ட இருக்குது. இனோவா கிறிஸ்டால் ஆட்டோமேட்டிக் இருக்குது. நிறையா வண்டிகள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக் வண்டி நிறையா அவைலபிள் இருக்குது. ஒரு வண்டி மட்டும் வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோஸ் நான் தனியாக பர்சனலாக அனுப்பிவிட்றேன். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்கும். நம்ம கேட்குறதே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்துறேன். அது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி பார்த்துருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு diesel variant Nissan Sunny check பண்ணி பாருங்கள். அஞ்சரை லட்சம் ஆறு லட்ச ரூபா, கடைசிக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கேட்டிருப்பாங்க. நம்ம சஸ்டி யூஸ் காசில் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நல்ல ஒரு தெளிவான நீட் கண்டிஷன் இருக்கிற வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இந்த வண்டி இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ஈகோ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது வண்டி. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஈகோ தொலாவிட்டு இருக்கீங்க. நமக்கு சக்க டிமாண்டில் போயிட்டு இருக்கு ஈகோலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஈகோ கலெக்ஷனில் எடுத்து வச்சிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு வண்டியை காட்டிடுறோம். ரெண்டாயிரத்தி பத்து இருக்குது, பன்னெண்டு இருக்குது, பதினஞ்சு இருக்குது, இருபது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இருபத்தஞ்சு டீ போர்டு இருக்குது. இருபதும் பார்த்தீங்கன்னா டீ போர்டில் நம்மகிட்ட இருக்குது. இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இந்த வண்டி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்க்க போகிற ஒரு டீசல் வேரியன்ட் காரு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள ஹேண்ட் ரைட் சிஸ்டத்துலேருந்து லெதர் சீட்டு சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க. நல்லா தெளிவாகவே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் பாடி வந்து ஓட்டி பார்த்தீங்கனாலே வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான வண்டியை நீங்கள் ஐ டுவெண்ட்டியில் நல்ல ஒரு சூப்பரான மெயின்டைன் பண்ண வண்டி தொலைவிட்டு இந்த வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுத்தலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸில் நிறைய கார் நம்ம பார்த்துருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் பார்த்துருக்கோம். நிறைய கார் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார் ஒரு லட்ச ரூபா ஐம்பத்தி மூணாயிரம் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய காருக்கு இருக்காரு. இப்போ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மகிட்ட ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது கார் இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கார் தான் நம்மளால் காட்ட முடிஞ்சு. இது போக நிறைய கார் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் எதுனாலுமே நம்மகிட்ட கால் பண்ணி நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு எல்லா காரும் நீங்கள் கேட்குற எல்லா காருமே நம்ம கேட்லாக்ல போட்டுரும். அது போக ஃபோட்டோஸ் நீங்கள் தனியாக கேட்டாலும் நம்ம தனியாக பண்ணி கொடுத்துறோம். தீபாவளி ஆஃபராக எல்லா கஸ்டமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் முப்பது லிட்டர் பெட்ரோல் ஆகட்டும் டீசல் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற கஸ்டமர் தீபாவளி பரிசாக கொடுத்தலாம். அது போக ஒரு சின்ன கிஃப்ட் ஏதோ ஒன்று நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். இங்கே இருக்கிற எல்லாமே மேக்ஸிமம் கஸ்டமர்ஸோட பார்க்கிங் வண்டி தான். நீங்கள் அதுலேருந்து கஸ்டமர்ட்டே டேரெக்டாக நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் ஆகட்டும் எதுவுமே நீங்கள் தயக்கப்படாமல் நம்மகிட்ட வந்து கேளுங்க, எல்லாமே டீசெண்டாக பண்ணி கொடுத்துறேன். அது போக உங்கள் வண்டி ஏதாச்சும் நீங்கள் ரொம்ப நாள் விற்க விற்க முடியாமல் சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், நேராக நம்ம கையில் கொண்டு வந்து விடுங்க. ஆன் கேஷ் வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை பார்க்கிங் செல் விற்று கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கிறனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.